2-3 days 1 week மேலே ஆயிடுச்சுல லைவ் போட்டு. ஓகே, இன்னைக்கு ஒரு லைவ் பார்க்கலாம். ஜஸ்ட் ஒரு ஜென்ரல் டாபிக் மாதிரி தான் பிளான் பண்ணேன். எதுவும் டீச் பண்ணுற போல் இல்லை, பார்ப்போம். இது வரைக்கும் என்னென்ன பார்த்தோம் அப்படின்றத ரீகால் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குட்டி லைவ் போட்டுறேன். ஹாய் பிரசாத்.
ஹாய் பிரசாத்தா.
ஓகே, இது வரைக்கும் என்னென்னலாம் முடிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் லைவ் கிளாஸில். இதுக்கு வரைக்கும் நம்ம சொல் முடிச்சிட்டோம். Okay, bye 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 bye.
பேசக்கூடாது.
சொல் இலக்கணம் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட்டு தொகாநிலை தொடர் முடிச்சிட்டோம். தொகைநிலை தொடரும் பார்த்துட்டோம். அதுக்கப்புறமா இலக்கணம் பொது பார்த்துட்டோம். நெக்ஸ்ட்டு அகப்பொருள் இலக்கணம் லாஸ்ட்டாக பார்த்தோம். லாஸ்ட்டாக அகப்பொருள் இலக்கணம் பார்த்தோம். அதுக்கப்புறம் நம்ம லைவ் போடலை. அதுக்கப்புறம் ரெக்கார்டட் வீடியோ வந்து நோ ஒன் is there. ஆமாம், என்ன பண்ணலாம் தனுஸ்ரீ சொல்லுங்கள். No one is there. Share பண்ணுங்க, மேக்ஸிமம் எல்லாரும் வருவாங்க. ஓகே, லாஸ்ட்டாக என்னென்ன பார்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். நேற்று வந்து ஒரு ரெக்கார்டட் வீடியோ வந்து போட்டிருந்தேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாவாணர் பார்வையில் தமிழ்ச்சொல் வளம் சொல்லிட்டு போட்டிருந்தேன். யாரெல்லாம் பார்க்கலையோ அது டைம் கிடச்சா போய் பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வேறு என்ன, காலக்கணிதம்லாம் ரெக்கார்டட் வீடியோவாகவே போட்டிருக்கேன். சக்தி குட் மார்னிங். சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஃபஸ்ட்டு 10th இன்னும் முடிக்கல. 10த்துக்கு இன்னும் ஒரு 2 யூனிட் இருக்குன்னு நினைக்கிறேன். அது முடிச்சுட்டு அப்புறம் 11த்துக்கு வருவோம். அப்போ கூட காமர்ஸ் வந்து நான் காமர்ஸ் இல்லை, நான் தமிழ் தான் படிச்சிருக்கேன். எந்த வீடியோ வேணாலும் போடலாம், அதில் நாலேஜபிள்னு ஒன்று இருக்கணும்ல. நம்ம பாட்டுக்கு எதுவும் போட முடியாது இல்லைம்மா. அதுதான் இப்போ தமிழ்னா நீங்கள் எப்படி கேள்வி கேட்டாலும் என்னால் ஓரளவுக்கு ஆன்சர் பண்ண முடியும். இப்போ காமர்ஸ் அப்படின்னும் போது எனக்கு அதில் ஆன்சர் பண்ண தெரியலன்னா நான் வீடியோ போடுறதே வந்து யூஸ் ஆகாதுல்ல, அதுக்காக சொல்ல வரேன்.
Dhanushree thank you. Okay, லாஸ்ட்டாக இலக்கணம் பொது வரைக்கும் பார்த்தோம். அப்புறம் அப்படியே இன்னைக்கு எங்கே போக போகிறோம் அப்படின்னா ஃபிஃப்த்து யூனிட்டுக்கு போக போகிறோம். ஃபிஃப்த்து கூட நம்ம முடிச்சிட்டோம். அன்றைக்கி அகப்பொருள் இலக்கணம் பார்த்துட்டோம். இதெல்லாம் வந்து 11th standard ஸ்டூடெண்ட்டா? பாய் பாய் தனுஸ்ரீ, வெயிட் பண்ணுங்க. இது முடிச்சுட்டு அடுத்து 11th தான் வருவோம். இன்னையோட 10th இலக்கணம் முடிஞ்சிருது, அதுக்கப்புறம் 11th தான். இந்த முத்தொள்ளாயிரம்லாம் பாருங்க, லாஸ்ட் இயர் படித்ததே தான் இந்த வருஷம் 10th standard படிக்க போகிறாங்க. ரொம்ப லக்கிப்பா இந்த வருஷம் 10th standard. மங்கையார் பிறப்பதற்கே ஒரு லெசனே அப்படியே வருது. அவங்க படித்ததே தான் இங்கேயும். டீச்சர்ஸ் ஆல்சோ லக்கி அப்படிதான் சொல்லணும். ஓகே, இன்னைக்கு நம்ம 10த்தோட லாஸ்ட் வந்துட்டோம். 10th புக்கில் இருக்க லாஸ்ட் இலக்கணம் டாபிக் வந்துட்டோம். இது முடிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம நெக்ஸ்ட்டு 11th standard தான் பார்ப்போம். ஓகேங்களா? 11th already ஒரு யூனிட் முடிச்சிட்டேன். ஒரு யூனிட்கான இலக்கணம் முடிச்சிட்டோம். அதோட லைவ் வீடியோவும் இருக்கும். நாளையிலேருந்து 11த்துக்கு அப்படியே ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். ஓகே, puraporul ilakkanam நம்ம எப்படி லாஸ்ட்டாக அகப்பொருள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். அகப்பொருளத்தில் என்ன பார்த்தோம்? அகம் அப்படின்னா ஒரு உள்ளம், ஒரு மனிதனுடைய இல்லற வாழ்க்கை எப்படி இருக்கும் அந்த காலத்தில், அதுக்கு ரிலேட்டடாக அவங்க நிலம், பொழுது அதெல்லாம் பிரித்து வச்சுருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம். இப்போது புறம் அப்படின்னாலே என்னன்னா, புறம் அப்படின்னாலே வெளியேன்னு அர்த்தம். ஒரு மன்னர் வீட்டுக்கு வெளியே இருக்கும்போது எப்படி இருப்பார்? ஒரு மன்னர் மட்டும் இல்லை, எல்லாருமே ஒரு வேலை, அவங்களுடைய பதவி, அவங்களுடைய செல்வம் அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது அவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்றதான் முழுக்க முழுக்க puraporul ilakkanam. ஓகேங்களா? புறம் அப்படின்னாலே வெளியே அப்படின்றத நம்ம எல்லாம் மைண்ட்ல வச்சுக்கணும். அகம் அப்படின்றது உள்ள. பொருள் இலக்கணத்தின் ஒரு பகுதி puraporul ilakkanam. நம்ம இப்போ ஆல்ரெடி பார்த்தோம்ல, பொருள் இலக்கணத்தோட அகம் புறம்னு ரெண்டு படித்தோம். அதில் அகம் பார்த்துட்டோம், இதில் வந்து புறம் இப்போ பார்க்க போகிறோம். அறம், பொருள், வீடு, கல்வி, வீரம், கொடை, புகழ், இது எல்லாமே புறத்திணையில வரும். ஜோ அப்படின்ட்டு யாரோ ஒருத்தவங்க மெசேஜ் போட்டிருக்கீங்க, ஹாய். அறம் ஒரு மன்னனுடைய வாழ்க்கை, பொருள், வீரம், இது எல்லாத்தையுமே வந்து சொல்றது தான் வந்து புற ஒழுக்கங்கள். இதை பற்றி சொல்ற பாடல் தான் puraporul ilakkanam. ஓகேங்களா? இந்த puraporul இலக்கணத்தை எப்படி வகைப்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, வெட்சி, கரந்தை, வஞ்சி, காஞ்சி, நொச்சி, உழிஞை, தும்பை, வாகை, இது எல்லாமே ஒரு ஒரு பூவோட பெயர். இந்த பூ வந்து எப்படி கம்பேர் பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு ஒரு ஈவெண்ட், ஒரு ஒரு இன்சிடெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி இந்த பூவை பிரிச்சிருக்காங்க. அதாவது இப்போ இந்த பூ இருந்தது அப்படின்னா அவங்க வந்து இப்போதான் போருக்கு போக போகிறாங்க. இந்த பூ வந்து எதுக்கான அடையாளம், அவங்க ஜெயிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி. இல்லை, இந்த பாடான் அப்படின்றது என்னன்னா, பாடான் திணை, பொதுவியல் திணை, கைக்கிளை, பெருந்திணை, இதெல்லாம் அதுலேருந்து கொஞ்சம் அப்படியே தள்ளி வரும். Group 2 officer sister welcome welcome, வாங்க, சூப்பர். பாடக்கூடிய ஆண்மகன் அதான் வந்து பாடான். பொதுவியல் அப்படின்றது இது எல்லாத்துக்கும் இடையில பொதுவாக இருக்க ஒரு பொதுவியல் இலக்கணம். கைக்கிளை அப்படின்றது ஒரு தலை காதல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. பெருந்திணை அப்படின்றது பொருந்தாக்காமம். இதெல்லாம் என்ன என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். முதல்ல வெட்சி அப்படின்னா இங்கே வந்து ஒரு பெரிய ஸ்டோரி மாதிரிலாம் கொடுத்துருப்பாங்க. அந்த ஸ்டோரி எல்லாத்தையும் விட்டுருங்க, ஷார்ட்டாக உங்களுக்கு ஈஸியாக புரியுற மாதிரி நான் சொல்கிறேன். முதல்ல இந்த பூவோட பேர் வெட்சி பூ அப்படின்றதே நமக்கு இந்த புக்கில் பிக்சர் பார்த்தோன்னே தான் தெரியும். இதை இப்போ இருக்கவங்களாம் என்னன்னு சொல்கிறாங்கன்னா இட்லி பூன்னு சொல்லிடுறாங்க. இந்த மாதிரி ரெட் அதோ இங்கேயே போட்டிருக்காங்க இட்லி பூ அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போல்லாம் சொல்கிறாங்க. அதாவது வெட்சி அப்படின்றது அந்த காலத்துலலாம் வந்து மாடுகள் தான் வந்து ஒரு நாட்டுடைய சொத்து செல்வம் மாதிரி இருந்துச்சு. இந்த மாடுகள் என்ன பண்ணுவாங்கன்னா ஆணிரைகள், இந்த ஆணிரைகளை கவர்ந்து வருவாங்க. இந்த பசு கூட்டங்களை கவர்ந்து வர்றது தான் ஃபஸ்ட்டு நடக்கும். இதை செய்யும் போது இந்த வெட்சி பூவை போட்டுட்டு போவாங்க. வேற யாரோ ஒருத்தவங்க பார்க்குறாங்க அப்படின்னா இப்போதான் இவங்க ஆரம்பிச்சிருக்காங்க போர் அப்படின்னு சொல்லிட்டு தெரியணும். அதுக்காக ஆணிரைகளை கவர்தல் வெட்சி திணை. ஷார்ட்டா பழைய புக்லலாம் இப்படிதான் இருக்கும், குட்டி குட்டியாக கொடுத்துருப்பாங்க ஹிண்ட் போல, அழகா இருக்கும் படிக்கிறதுக்கும். இப்போ புது புக்கில் ஏதோ கதை மாதிரி கொடுத்துருக்காங்க. வெட்சி அப்படின்றது ஆணிரைகளை கவர்தல். எங்கள் நாட்டிலேருந்து மாடுகளெல்லாம் நீங்கள் கூட்டிகிட்டு போயிட்டீங்க. இப்போ நாங்கள் என்ன பண்ணுவோம், பார்த்துட்டு நாங்கள் சும்மா இருக்க மாட்டோம், அது எங்கள் நாட்டோட சொத்து. இப்போ நாங்கள் என்ன பண்ணுவோம், கரந்தை திணை அடுத்து நீங்கள் எடுத்துகிட்டு போன மாடை நாங்கள் மீட்க வருவோம். இதுதான் அடுத்த அடுத்த கட்டம் நடக்கும். நீங்கள் எங்ககிட்டேருந்து எடுத்துகிட்டு போயிட்டீங்க, அதை நாங்கள் என்ன பண்ணுறோம், மீட்க வரோம். ஃபஸ்ட்டு வெட்சி கரந்தை நாங்கள் மீட்க வரோம். கரந்தை பூ, இந்த பூ கூட இப்போ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் வந்து ரொம்ப ரேர், இது கிடைக்க இப்போ பார்க்குறது. இது கரந்தை. கிளியராக வெட்சி திணை ஆன்சர் மாறி இருக்கு புக்கில் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க சக்தி. எங்கே சக்தி மாறி இருக்கு? ஆணிரை கவர்தல் தான் வெட்சி, ஆணிரைகளை மீட்தல் அப்படின்றது கரந்தை. இல்லையேப்பா, இருக்கே. ஓகே, நெக்ஸ்ட் வஞ்சி திணை. வஞ்சி அப்படின்றத எல்லாம் எப்படி ஞாபகம் வச்சுக்கிறீங்க அப்படின்னா, ஒரு வஞ்சகம், ஒரு மனசுக்குள்ள இருக்க ஒரு வஞ்சகம் காரணமாக அவங்க எடுத்துட்டு போயிட்டாங்க, இவங்க போய் கவர்ந்துட்டு வந்துட்டாங்க. இப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த மண் ஆசை, அதாவது எனக்கு அந்த நாடு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கிறது என்ன, அது ஒரு வஞ்சகம் அப்படின்னு நினைக்கலாம். Nice to meet you dear, thank you thank you. நானும் அதே சொல்லணும்னு நினைச்சேன். ஓகே, இந்த வஞ்சகம் காரணமாக என்ன பண்ணுவாங்க, அந்த நாட்டை நான் கைப்பற்றி காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. அது வஞ்சி, அது வஞ்சி திணை. இப்படி சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கலாம்.
இந்த பூ நான் பார்த்ததே கிடையாது, வஞ்சி பூ. நெக்ஸ்ட் காஞ்சி. நெக்ஸ்ட் என்ன ஆயிடுது, மண்ணாசை கருதி அவங்க வந்து சண்டை போட வராங்க. இப்போ நாங்கள் என்ன பண்ணுவோம், பார்த்து சும்மா இருக்க மாட்டோம், நாங்களும் எதிர்த்து சண்டை போடுவோம். இது காஞ்சி. நெக்ஸ்ட் நொச்சித்திணை அப்படின்னு சொல்லிட்டு என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இது அந்த பாகுபலி படத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த ஃபர்ஸ்ட் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, போரிடும் போது இதுதான் கோட்டை அப்படின்னா அந்த கோட்டையை சுற்றி சுற்றி தான் வந்து ஃபர்ஸ்ட் வீரர்கள் இருப்பாங்க. அவங்கள முதல்ல உள்ளேயே விட மாட்டாங்க. அதுதான் மதிலை காக்கும் திணை. சரிங்களா? மதிலை காப்பது, இந்த மாதிரி ஹிண்ட் மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. மதிலை காப்பது நொச்சி திணை. நாங்க மதிலை காத்துட்டு அடுத்து என்ன பண்ணுவோம், நாங்க உள்ளேயே வந்துட்டோம். நால் புறமும் மதிலின் நாற்புறமும் தமது படை வீரர்களை சுற்றி வளைத்து முற்றுகையிடுவது உழிஞை திணை. இப்ப அடுத்து என்ன ஆகுது, உள்ள வந்துட்டாங்க. உள்ள வந்ததுக்கு அப்புறம் யாரும் என்ன பண்ண மாட்டாங்க, ஒருத்தர் ஒருத்தர் சண்டை போட்டுப்பாங்க. அப்போ அவங்களுடைய வலிமையை நிலைநாட்ட தும்பை பூவை சூடி போரிடுவர். எனக்கு இப்ப என்ன டவுட்னா, இதெல்லாம் அப்பப்பவே நடக்குமா, ஒரு ஒரு நாளுக்கு அப்புறம் நடக்குமா? இவங்க போய் போரிடுவாங்களா, பூ தொடுத்துட்டு நிப்பாங்களா? ஏன் டவுட் அதுதான். இப்போ ஜஸ்ட் எனக்கு தெரிஞ்சு இது இது இந்த பூன்னு சொல்லிட்டு நமக்கு ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக கொடுத்துருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஓகே, இந்த பூ நம்ம எல்லா இடத்துலையுமே பார்த்துருக்கோம். இந்த பூ நார்மலாக நம்ம போகிற இடத்துலலாம் கிடைக்கும். கஷ்டப்பட்டு படித்தனால மட்டும்தான் நீங்கள் வந்து இப்போ நகராட்சி ஆணையாளராக இருக்கீங்க. அது முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. ஏன் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் டிஎன்பிஎஸ்சி நிறைய பேர் இருக்காங்க. டிஎன்பிஎஸ்சி ப்ரிப்பேர் பண்ணுறவங்க நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் நீங்கள் ஒரு இன்ஸ்பைரேஷன் மாதிரி. இல்லை சக்தி, இது எல்லாமே ஓல்டு புக்கில் இருந்தது தான். நீங்கள் இப்போ தான் கவனிக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக இது பழைய புக்கில் எப்படி கொடுத்துருப்பாங்கன்னா, ஒரே லைனில் முடிச்சிருப்பாங்க. அதாவது சுவரை சுற்றி வளைக்கிறது இந்த திணை, உள்ளே போய் சண்டை போடுறது இந்த திணைன்னு கொடுத்துருப்பாங்க. இவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, எனக்கு தெரிஞ்சு வந்து இது எவ்வளோ பெட்டர் இந்த புக்கு. இதுக்கும் முன்னாடி ஒரு புக்கு இருந்தது பாருங்க, இதே எடிசன் தான். ரொம்ப பெருசாக இருக்கும், வள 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 வளன்னு கதை இருக்கும். அதை பார்த்தாலே கோவம் தான் வரும் நமக்கு, அந்த மாதிரி இருக்கும். இப்போ வந்து எவ்வளவோ குறைச்சிக்கிட்டே இருக்காங்க, குறைச்சி வச்சிருக்காங்க, அவ்வளோதான். இப்போ எல்லாரும் சண்டை போட்டதுக்கு அப்புறம் என்ன ஆயிடுச்சு, வாகை. வாகை அப்படின்னாலே வெற்றி அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். சரிங்களா? நான் வாகை அப்படின்னாலே ஜெயிச்சிட்டாங்க, யாரோ ஒருத்தவங்க கண்டிப்பா ஜெயிச்சிருப்பாங்க. அவங்க சூடிக்கொள்கிற பூ தான் வந்து வாகை பூ. அவ்வளோதான். இது எல்லாம் முடிஞ்சிருச்சா? இப்போ நம்ம ஒரு கிளான்ஸ் பார்க்கலாம் ஃபர்ஸ்ட்லேருந்து. வெற்றி அப்படின்றது ஆணிரைகளை கவருதல், கரந்தை அப்படின்றது ஆணிரைகளை மீட்டல். இப்போ ரெண்டும் நடந்துருச்சு, ஒன்று மாற்றி ஒன்று மாற்றி நடந்துருச்சு. அந்த புக்கை தான் சொல்கிறீங்களா நீங்களும்?
ஓகே, வஞ்சி அப்படின்றது நாங்கள் போரிட போகிறோம் அப்படின்ட்டு டிசைட் பண்ணுறது. காஞ்சி அப்படின்றது எப்படி போய் போரிட போகிறாங்க? நாங்கள் ஃபஸ்ட்டு அவங்களுடைய மதில் சுவரை, அதாவது நாங்கள் ரெண்டு பேர் அந்த எதிர்த்து நின்று போரிட போகிறோம் அப்படின்றது. நெக்ஸ்ட் வந்து நொச்சி அப்படின்றது அந்த மதிலை காப்பது. உழிஞை அப்படின்றது சுற்றி வளைச்சி நாங்கள் உள்ளே போகிறது. தும்பை திணை அப்படின்றது சண்டை போட்டுக்கிறது. வாகை அப்படின்றது யாரோ ஒருத்தவங்க வெற்றி பெற்றுட்டாங்க, அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இப்போ இதுக்கப்புறம் வர்றது எல்லாமே வந்து அடுத்தடுத்த கான்செப்ட். என்னம்மா? நல்லா இருக்கும் மச்சன். அவ்வளோதான் அம்மா முடிக்க போகிற வாரேன். பாடான் திணை அப்படின்றது என்ன அப்படின்னா, இது எல்லாமே இல்லாமல் இப்போ இவ்வளோ நேரம் போர் பற்றியே பேசிகிட்டு இருந்தாங்கல்ல, இப்போ யாரோ ஒருத்தவங்க ஜெயிச்சிட்டாங்க, அதுதான் வந்து பாடக்கூடிய ஆண்மகன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. யாரோ ஒரு மன்னர் வெற்றி பெற்றுட்டாங்க, அவங்கள பற்றி பெருமையாக பாடுறது தான் பாடான் திணை. என்னெல்லாம் பாடுவாங்க? அவங்களுடைய கல்வி, அவங்களுடைய வீரம், அவங்களுடைய செல்வம், புகழ், கருணை, இது எல்லாத்தையுமே புகழ்ந்து பாடுறது தான் பாடான் திணை. நெக்ஸ்ட் பொதுவியல் திணை அப்படின்றது வெட்சி திணையிலிருந்து பாடான் திணை வரைக்கும் இல்லாத ஏதோ ஒரு கருத்தை பற்றி, ஒரு விஷயத்தை பற்றி அங்கே சொல்றது பொதுவியல் திணை. அது பேர்லேயே இருக்கும். கைக்கிளை அப்படின்றது ஒரு தலை காதல் அப்படின்ட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா ஒரு தலை காமமாக ஆயிடுச்சு இந்த புக்கில். ஒரு தலை காதலை நமக்கு எல்லாருக்குமே தெரியும். இது ஆண்பார் பெண்பார் கூற்று அப்படின்ட்டு ரெண்டு வகைப்படுகிறது. பெருந்திணை அப்படின்றது இப்போதான் இதை பெருந்திணைன்னு மாற்றிருக்காங்க. இதுக்கு முன்னாடி எப்படி இருந்ததுன்னா பொருந்தா காமம் அப்படின்ட்டே தான் இருக்கும். பொருந்தா காமம்னா எதை வந்து பொருந்தா காமம்னு சொல்லுவாங்க? ஒரு வயசு சின்ன வயசுல இருக்கவங்கள ஒரு பெரிய வயசுல இருக்கவங்க ஆசைப்படுறது அந்த மாதிரி. இதை வந்து ஒரு 4 இயர்ஸ்க்கு முன்னாடி ஃபஸ்ட்டு எடிசன் வந்துச்சு தெரியுமா, புக்கு மார்ச் பாருங்க, அப்போ வித் பிக்சரோட இதை போட்டிருப்பாங்க. ஓகே, நம்ம இன்னைக்கு சூப்பராக ஒரு இலக்கணம் முடிச்சிட்டோம். இதோட நமக்கு வந்து என்ன ஆயிடுது அப்படின்னா, ஓ 7th unit இருக்கா? ஓ 7 யூனிட் ஆக்கியிருக்காங்களா? இன்னும் ஒரே ஒரு யூனிட்டோட இலக்கண பகுதி இருக்குது. அதையும் நம்ம முடிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம 11th standard புக்குக்கு நம்ம அப்படியே ஜம்ப் ஆயிடலாம். இந்த இலக்கணம் உங்களுக்கு எவ்வளவோ கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு இந்த புக் எவ்வளவோ நல்லா இருக்குது. வளவலன்னு கதை மாதிரிலாம் போடாமல் ஈஸியாக உங்களுக்கு எதை மாதிரி கொடுத்துருந்தா பிடிக்குமோ புரியுமோ அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அதனால் கண்டிப்பாக இந்த புக் வந்து ஈஸியான புக் தான். எல்லாருக்குமே இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது போல் லைவ் ஒன்று கண்டக்ட் பண்ணுறோம் அப்படின்றத உங்களுக்கு தெரிஞ்சவங்க கிட்ட சொல்லுங்கள். Thank you for வாட்சிங். அண்ட் ஜோ, அப்புறமா சக்தி, அப்புறமா தனுஸ்ரீ, நம்ம லைவ் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்தே லைவ் எண்ட் வரைக்கும் பார்த்து சப்போர்ட் பண்ணி கமெண்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப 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 thank you.
நான்.
நீயா ஒரு நிமிஷம் இரு. அப்புறமா பிரசாத் ஜேஇ கிளாஸ் போயிட்டார் அவர். ஏன்னா இது 11th standard புக்காக இருந்தால் உட்காந்து கவனிச்சிருப்பாரு.
லாஸ்ட் யூனிட் இப்போவே முடிச்சிருவா சக்தி. கரெக்டு தான் சக்தி. ஆனால் இங்கே ரெண்டு பேர் இருக்கானுங்க பாரு, எப்போ லைவ் முடிச்சுட்டு அவனுங்க கிட்ட வருவோம்னு வெயிட் பண்ணுறானுங்க. அது ஒன்று தான் ரீசன் கட கட கடன் லைவ் முடிக்கிறதுக்கு. பாய் சொல்கிறதுக்காகவே ஒருத்தன் உட்காந்துருக்கான். வா பாய் சொல்லு எல்லாருக்கும்.
இது
Thank you for வாட்சிங்
மறக்காம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.
பண்ணுங்க.
டாடா பண்ணுங்க.
ம், thank you sir.
Bye. Thank you. Thank you for வாட்சிங். அம்மா லேப்டாப்ல இது ஒன்று வீடியோ பார்த்தேன்.
ம், ஓகே.
அம்மா லேப்டாப்ல
இவங்க ரெண்டு பேருக்காக தான் இப்போ நான் அவசர அவசரமாக லைவ் முடிக்கிறதே, வேறு எந்த ரீசனும் இல்லை.
ஏன் கிளம்ப மாட்டாங்க?
நெக்ஸ்ட்டு லைவ், நெக்ஸ்ட் யூனிட்டோட லைவ் நெக்ஸ்ட் பார்க்கலாம்.
அம்மா வீடியோ வேணும்.
Thank you for வாட்சிங். Thank you so much.
அம்மா எனக்கு Video வேணும். Thank you for வாட்சிங்.
அமைதியாக இருக்கணும், டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதும்மா தங்கம்.
Thank.